அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb தமிழ் நியூ சிலபஸில் ஆறாவது பாடமாக இருக்க நாடகம் பற்றி பார்த்துட்ருக்கோம். நாடகத்தில் இன்றைக்கி நம்ம மனோன்மணியம் பெ. சுந்தரனார் பற்றி பார்க்கலாம். இவரோட காலம்னு பார்த்தோன்னா நாலு நாலு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்துலேருந்து இருபத்தி ஆறு நான்கு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும். மனோன்மணியம் பெ. சுந்தரனார் வாழ்ந்த காலம் நான்கு நான்கு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு நான்கு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு வரை. இவர் பார்த்தோன்னா கேரளாவில் இருக்க ஆலப்புற ஆலப்புழா நகரில் பெருமாள் மாடத்தி அம்மாளுக்கு இணையராக மாடத்தி அம்மாள் இணையருக்கு மகனாக பிறந்திருக்காரு. இவர் பிறந்த மாநிலம் வந்து கேரளா ஆலப்புழாவில் பெருமாள் மாடத்தி அம்மாளுக்கு மகனாக பிறந்திருக்காரு. இவர் பார்த்தோன்னா இளமையிலேயே தேவார திருவாசகங்களையும் சமய வழிபாட்டு நூல்களையும் கற்றார். சுந்தரனார் இளமையிலேயே தேவார திருவாசகங்களையும் சமய வழிபாட்டு நூல்களையும் கற்றார். சுந்தரனாருக்கு தமிழாசிரியராக விளங்கியவர் நாகப்பட்டினம் நாராயணசாமி. சுந்தரனாருக்கு தமிழாசிரியராக விளங்கியவர் நாகப்பட்டினம் நாராயணசாமி. நெல்லையில கோடகநல்லூர் சுவா சுந்தர சுவாமிகளிடம் பிரம்மகீதை, சூத சம்ஹிதை, பெருந்திரட்டு ஆகியவை காட்டும் அத்வைத சிந்தனைகளை கண் கற்றறிந்தார். அத்வைத சிந்தனைகளை சுந்தரனாருக்கு கற்றுத்தந்தவர் யாருன்னு பார்த்தோன்னா கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள். அவர்கிட்ட பிரம்மகீதை, சூத சம்ஹிதை, பெருந்திரட்டு முதலான நூல்களை கற்றுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் மனோன்மணியம் பெ. சுந்தரனார் சுந்தரனார் படித்த அந்த சுந்தர சுவாமிகள் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட தான் வந்து மறைமலை அடிகளாரும் தமிழ் படித்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதாக இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. சுந்தரனார் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு மனோன்மணியம் எனும் ஒப்பற்ற நாடக நூலை எழுதினார். அதனால தான் இவரை மனோன்மணியம் பெ. சுந்தரனார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனோன்மணியம் அப்படிங்கிற நாடக நூலை எழுதியவர் யாருன்னா மனோன்மணியம் பெ. சுந்தரனார். காலம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு. சுந்தரனா சுந்தரனாரோட நாண ஆசிரியர் யாருன்னா அதை கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள். இத்தொடர்பே மனோன்மணியத்தில் சுந்தர முனிவர் எனும் பாத்திர படைப்பிற்கு காரணமாக இருந்தது. கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் கிட்ட இவர் கல்வி கற்றுக்கிட்டார் இல்லையா, அதை அடிப்படையாக வச்சு தான் மனோன்மணியம் நாடகத்தில் சுந்தர முனிவர் அப்படிங்கிற ஒரு கா க கதைப்பா கதாபாத்திரத்தை உருவாக்கியிருக்காரு. சுந்தரனார் கல்வெட்டு ஆராய்ச்சியில் ஈடுபட்டு திருஞான சம்பந்தரின் காலத்தை ஆய்வு செய்து அவ்வாராய்ச்சினை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டில் வெளியிட்டார். மனோன்மணியம் பெ. சுந்தரனார் இலக்கியங்கள் மட்டும் படைக்காமல் கல்வெட்டு ஆராய்ச்சியிலும் ஈடுபட்டிருக்காரு. அதன் மூலமாக திருஞான சம்பந்தரோட காலத்தை ஆராய்ச்சி செஞ்சு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு வெளியிட்டிருக்காரு. மனோன்மணியத்தில் இடம்பெற்ற தமிழ்தாய் வணக்க பாடலான நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் என்ற பாடல் தமிழ்நாடு அரசினால் தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவது ஜூன் மாதம் ஏற்றுக்க ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளோட தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இருக்கு இல்லையா, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவது ஜூன் மாதம் வந்து நம்மளோட கடவுள் வாழ்த்து பாடலாக தமிழக அரசு அறிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுந்தரனார் எழுதிய இன்னொரு நூல் நூற்றகை விளக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எழுதியிருக்காங்க. மனோன்மணியம் சுந்தரனார் எழுதிய மற்றொரு நூல் நூற்றகை விளக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எழுதப்பட்டிருக்கிறது. மனோன்மணியம் நாடகத்தில் ஐந்து அங்கம் இருபது களம் இருக்குது. இது ஒரு நாடக நூல், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு எழுதப்பட்டது. மனோன்மணியம் ஐந்து அங்கம் இருபது களம் இருக்குது. இது ஒரு நாடக நூல், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு எழுதப்பட்டது. அடுத்ததாக திருவிதாங்கூர் பண்டை மன்னர் கால ஆராய்ச்சி அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில். திருவிதாங்கூர் பண்டை மன்னர் கால ஆராய்ச்சி. அடுத்தது திருஞான சம்பந்தர் கால ஆராய்ச்சி, இது கல்வெட்டுகள் அடிப்படையாக வச்சு எழுதியிருக்காரு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு. அது முழுவதும் செய்யுள் நடையிலேயே அமைந்துள்ள நாடக நூல் எதுனா மனோன்மணியம். ஒரு நாடக நூலை செய்யுள் நடையில அமைத்து எழுதியவர் யாருன்னா சுந்தரனார். அந்த நாடக நூல் பேரு மனோன்மணியம். இது பார்த்தோன்னா லிட்டன் பிரபு எனும் ஆங்கிலேயர் எழுதிய ரகசிய வழி எனும் நூலை தழுவி மனோன்மணியத்தை ஒரு இன்பியல் நாடகமாக எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாடகம் அப்படிங்கிறது துன்பியலை முடிஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்பியல் நாடகமாக வச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதினவர் சுந்தரம் பிள்ளை. அது வந்து எதுலேருந்து எடுத்து எழுதியிருக்காருன்னா லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி அப்படிங்கிற நூல்ல இருந்து. அடுத்ததாக பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மனோன்மணியம் நாடகத்தை எழுதியிருக்காரு. மனோன்மணியம் நாடகத்தை பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக எழுதியவர் சுந்தரம் பிள்ளை. உவே சாமிநாதையரிடம் கொடுத்து திருத்தங்கள் செய்து கொண்டார். இவர் எழுதிய மனோன்மணியம் நாடகத்தை திருத்தங்கள் செய்வதற்காக யார்கிட்ட கொடுத்தாருன்னு பார்த்தோன்னா உவே சாமிநாதையர் கிட்ட கொடுத்துருக்காங்க. மனோன்மணியம் நாடகத்திற்குள்ளே சிவகாமி சரித்திரம் என்றொரு கிளைக்கதையும் இடம்பெற்றுள்ளது. மனோன்மணியம் நாடகத்தில் ஒரு கிளைக்கதை இருக்குது, அது பேர் சிவகாமி சரித்திரம் அல்லது சிவகாமி சரிதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பேராசிரியர் எஸ் வையாபுரி பிள்ளை மனோன்மணியம் நூலினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் மீள்பதிப்பித்தார். பேராசிரியர் வையாபுரி பிள்ளை இருக்கா இல்லையா, அவர் வந்துட்டு மனோன்மணியம் நூலை மீள்பதிப்பு மீள்பதிப்பு செஞ்ச ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. இன்னைக்கு நாம் மனோன்மணியம் பெ. சுந்தரனார் பற்றி பார்த்துருக்கோம். நாளைக்கு கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றி, அவர்கள் எழுதின நாடக நூல்கள் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.